கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று இரண்டு பொருட்களை, உப்பையும் ஒளியையும் நமக்கு எடுத்துக்காட்டாக சொல்லி கிறிஸ்துவ வாழ்வில் இவைகளைப் போல வாழ வேண்டும் என்று அழைக்கிறார். உப்பு இல்லாமல் உலகத்தில் உயிர் வாழ்வதில்லை. ஒளி இல்லாமல் மனிதர்கள் வெளிச்சத்தில் நடப்பதில்லை. எவ்வாறு உப்பு சுவையை தருகிறதோ உலகத்திற்கு அது பாதுகாப்பையும், அழிந்து போகின்ற பொருளுக்கு பாதுகாப்பு அரணாக நின்று அழியாமல் காக்கிறதோ, அவ்வாறே நாமும் அழிந்து போகின்ற மனிதர்களை காக்க அழைக்கப்படுகிறோம். இந்த உப்பானது எவ்வாறு சமுதாயத்தில் பயனுள்ள விதங்களில் பயன்படுகிறதோ அவ்வாறே நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் சீடன் சுவை கொடுக்க அழைக்கப்படுகிறார். அடுத்ததாக, இது ஒரு உடன்படிக்கை. எவ்வாறு உப்பானது உலகத்திற்கு சுவையையும் மகிழ்ச்சியையும் தருகிறதோ அவ்வாறே கிறிஸ்தவர்கள், கடவுளின் பிள்ளைகள் இறைவனோடு இணைந்து கொண்டு உப்பு எவ்வாறு தூய்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிறதோ அவ்வாறு இருக்க வேண்டும். எனவே உப்பினுடைய தன்மை தூய்மை, தன்னிலேயே எந்தவித தவறுதலான இம்பியூரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வேறு கலவைகளோ இவற்றில் இல்லை. எனவே உப்பை போல கிறிஸ்துவின் சீடன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். உலகத்திற்கு ஒளி நீங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒளி இல்லாமல் உலகமில்லை. ஒளியை ஏற்றுகின்ற போது இருள் அடங்கி போகிறது. ஒளியானது தன்னுடைய மக்களை வழிநடத்துகிறது, இருளை நீக்குகிறது.
கிறிஸ்தவன் இருளை நீக்குகின்ற மனிதனாய் வாழ வேண்டும். எங்கெல்லாம் இருள் படர்ந்திருக்கிறதோ, தவறுகள் படர்ந்திருக்கின்றனவோ, அங்கே சீடன் நின்று ஒளியை ஏற்ற வேண்டும். தன் வாழ்வினாலும் பணியினாலும் ஒளியை ஏற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு அழகான உவமையை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். உப்பாகவும் ஒளியாகவும் இருக்க சொல்லுகிறார். இயேசுவோடு இணைந்து வாழுகின்ற வாழ்வில் பெற்றுக்கொண்ட கொடைகளால் உப்பாக ஒளியாக இருக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. மேலான அருளை எங்களுக்கு தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த சக்தியை தாரும். உலகளவில் உப்பாக ஒளியாக இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு வரம் தாரும். சுவை கொடுக்கின்றவர்களாய், தூய்மையானவர்களாய், எப்போதும் உமக்கு பயன்படுத்துகிறவர்களாய், சுவையை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுக்கின்ற மக்களாய் நாங்கள் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.